அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது எளிமையான முறையில் வராகி தெய்வத்தை வச்சு எப்படி பேய் ஓட்டுறங்கிற முறையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பேய் ஓட்டுறதுங்கிறது என்னென்னா, இப்போ நிறைய பேருக்கு அதிகமான வேலைப்பளு இருக்கனால இரவு நேரங்களில் அங்கே அங்கே இங்கேயும் திரிஞ்சு வரப்போ பேய் பிடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி நேரங்களில் வெளியே இரவு வேளைகளில் அந்தி சந்தி நேரங்களில் போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப சில பேருக்கு பேய் பிடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பேய் பிடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இரவு நேரங்களில் தூங்கிட்டு இருக்கிறப்ப அதிகமாக சத்தம் போடுவாங்க. அப்புறம் நாளடை நாளடைவில் பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் அந்த ஒரு எரிச்சலான இது மனநிலை அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருப்பாங்க. சாதாரணமாக இருக்கிறவங்க திடீர்னு இந்த மாதிரி ஆவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேய் தான் பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு இந்த முறையை எளிமையாக நீங்களே பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே ஒருத்தருக்கு இப்போ பேய் பிடிச்சிருக்குன்னா, கணவனுக்கோ மனைவிக்கோ பிடிச்சிருக்குன்னா, இப்போ மனைவிக்கு பிடிச்சிருக்குன்னா கணவன் இந்த பேயை ஓட்டலாம். எளிமையான முறை, யாருக்கும் தெரியாமலே இதை பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண்பானை, பெரிய மண்பானை, அப்புறம் கொஞ்சம் வேப்பங்குச்சி, வேப்ப எண்ணெய், அப்புறம் கொஞ்சம் சூடம், இவ்வளோ தான் தேவை. அப்புறம் எலுமிச்சம்பழம், ஒரு பத்து எலுமிச்சம்பழம் இவ்வளோ சேகரித்து வச்சுக்கிட்டு இந்த முறையை எப்படி பண்ணணுன்னா, மொத பொதுவாக இந்த பேய் பிடிச்சவங்கள ஒரு இடத்துல உட்கார வச்சு ஒரு நீட்டாக ஒரு பாயோ இல்லைன்னா ஒரு துணியை போட்டு அதுக்கு மேலே உட்கார வச்சுட்டு என்ன பண்ணணுன்னா, நீங்கள் மந்திரம் சொல்லுறவங்க ஒரு நின்றுக்கிட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு தலையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கணும். ஒரு பதினோரு உரு கொடுத்து அந்த எலுமிச்சம்பழம் எங்கே என்ன பண்ணணுன்டா, ஏற்கனவே அந்த பானையில் வேப்பஞ்சொல்லி வச்சு நம்ம எரிச்சிக்கிட்டே வரணும். வேப்பஞ்சொல்லி வச்சு எரிச்சிக்கிட்டே மந்திரம் சொல்லிக்கிட்டே வரணும். ஒரு நூற்றி எட்டு ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்கணும். அதுக்கு முன்னாடி மூல மந்திரத்தை, வராகியோட மூல மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு ஒரு சொல்லிக்கிட்டு நீங்கள் ஆரம்பிக்கணும். அந்த மூல மந்திரம் தெரியலைன்னா ஓம் வராகியே நம அந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு ஒரு சொல்லிக்கலாம். எளிமையான முறையிலே சொன்னால் போதும். இதற்கு இந்த மாதிரி பானையில் அந்த தீ எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நான் சொல்ல போகிற அந்த மந்திரத்தை ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்து அவங்க உச்சந்தலையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு ஒரு ஜெபிக்கணும். பதினோரு ஒரு ஜெபிச்சு முடித்த பிறகு என்ன பண்ணணுன்டா, அந்த பானையில் போட்டுறணும். தீ எரிஞ்சிட்டு இருக்குல்ல, அந்த பானையில் போட்டுறணும். அப்படியே போட்டாலும் சரி, இல்லைன்னா ரெண்டாக வெட்டி போட்டாலும் சரி, எப்படி போட்டாலும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அது நீங்கள் ஒவ்வொரு பதினோரு ஊருக்கும் ஒவ்வொரு எலுமிச்சம்பழம், அதே மாதிரி ஒரு நூற்றி எட்டு ஊர் கொடுக்கணும். அப்புறம் ஒரு பத்து எலுமிச்சம்பழம் உங்களுக்கு தேவைப்படும். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, வராகிக்கு ஒரு சின்ன படையல் போடணும். என்ன படையல்னா, ஒரு மூணு மாதுளம்பழம், அப்புறம் கொஞ்சம் தேன், இவ்வளோ வச்சு படைச்சிட்டு நீங்கள் இந்த வேலையை செஞ்சீங்கன்னா எளிமையான முறையில் பேயை விரட்டிடலாம். சரிங்களா? நீங்கள் இது எதுக்கும் பயப்பட வேண்டிய வராகி வந்து உங்களை முழுமையாக காத்து நிற்பா. நீங்கள் கட்டு மந்திரம் எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் இந்த மந்திரம் மட்டும் சொல்லி பேயை ஓட்டினாலே போதும், எந்த பிரச்சனையும் வராது. சரிங்களா? சரி, அதற்குண்டான மந்திரத்தை இப்போ பார்ப்போம். ஓம் வராகி காளி காளி வராகி மடமட சுடுசுடு அடியடி காளி நீலி நீலகண்ட வராகி போடு போடு மடமட சுடுசுடு அடியடி சண்டாள பிடி பிடியம்மா பிடி. ஓம் ஐயுங்களையும் சவும் திரிபுர சுந்தரியானவளே திரிசூலம் கொண்டேரம்மா. ஓம் அரி அரி அங்கிச சக்தி ஆதிசக்தி அங் வங் வராகி பார் பார் பாரம்மா பார் வீசம்மா வீசு. இதுதான் அந்த மந்திரம். மறுபடியும் சொல்கிறேன். ஓம் வராகி காளி காளி வராகி மடமட சுடுசுடு அடியடி காளி நீலி நீலகண்ட வராகி போடு போடு மடமட சுடுசுடு அடியடி சண்டாள பிடி பிடியம்மா பிடி. ஓம் ஐயுங்களையும் சவும் திரிபுர சுந்தரி ஆனவளே திரிசூலம் கொண்டேரம்மா. ஓம் அரி அரி அங்கிச சக்தி ஆதிசக்தி அங் வங் வராகி பார் பார் பாரம்மா பார் வீசம்மா வீசு. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு முதல்ல நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு இருபத்தோரு ஒரு ஜபிச்சிங்கன்னா அது சித்தி ஆகிடும். சரிங்களா? அந்த சித்தி பண்ணி வச்சுட்டு நீங்கள் யாருக்கு பேய் ஓட்டணுமோ அந்த அன்னைக்கு பண்ணிக்கிட்டு கடைசியாக அந்த பானையை என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு முச்சந்திலோ எதுலையோ கொண்டு வச்சிடணும். சரிங்களா? அந்த மாதிரி முச்சந்தியில் வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு திரும்ப ஒரு தாயத்து போட்டு விடணும். சரிங்களா? திரும்பவும் அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து பேய் வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு தாயத்து போட்டு கொடுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் வந்து பேய் பிடிக்காது. இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும். மேலும் இது பற்றி அறிய நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.